வணக்கம். யாவர்க்கும் உரைப்போமில் நாம சக்தியோட லீலைகள், அதாவது அம்பாளின் கருணையும் மகிமையும் தான் தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வரிசையில இந்த அம்பாள் ஒரு மூடனை அறிவாளியா மாத்திருக்காங்க. யார் அவர் அப்படின்னா காளிதாசர். காளிதாசர்ன்றவர் ஒரு புலமை மிக்க கவிஞர்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த காளிதாசர் பிறப்புல வெறும் மூடனாதான் இருந்தாரு. அந்த மூடனை எப்படி அம்பாள் தன்னுடைய மகிமையால மிக பெரிய புலவரா மாத்தினாங்க அப்படின்ற கதையை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். காளிதாசரின் வாழ்க்கை வரலாறு வந்து மிக சுவாரஸ்யமா இருக்கும். அந்த காளிதாசர் கூட அம்பாள் எவ்வளவு நெருக்கமானவளா இருந்திருக்கா, அம்பாளுடைய மனம்தான் எத்தனை ஈரமானது அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க இப்போ கதை சொல்ல ஸ்டார்ட் பண்றேன். காளிதாசர் வந்து ஒரு ஆடு மேய்க்கும் தம்பதிக்கு மகனாக பிறக்கிறார். பிறந்ததிலிருந்தே அவருக்கு வந்து அறிவுத்திறன் கம்மி, மூடனாதான் இருக்காரு. அவருக்கு எதுவுமே அந்த அளவுக்கு சூக்ஷமமா செய்ய தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, ஒரு விஷயம் அவர் வாழ்க்கையில் நடந்தது. மரம் வெட்ட ஏறுறாரு மரத்து மேல. அப்ப மரத்தை வெட்டும் போது எப்படி உட்காருவான் மரம் வெட்டுறவன்? அடி மரத்துல உட்காந்து நுனி மரத்தை வெட்டணும், அப்பதான் வெட்டுறவனுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனா இந்த காளிதாசரு நுனி மரத்துல உட்காந்து அடி மரத்தை வெட்டுறாரு. அப்ப என்ன ஆகும்? மரத்தோட சேர்ந்து இவரும் தானே கீழே விழுவார். அந்த அளவுக்கு கூட அவருக்கு அந்த பக்குவம் தெரியல. இத மாதிரி மரத்தை வெட்டின்னு இருக்காரு நுனி மரத்துல உட்காந்து. இதை பார்த்த மக்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க, கை கொட்டி அவரை பார்த்து ஏளனமா பேசுறாங்க. முட்டாள், எப்படி வெற்றான் பார் மரத்தை அப்படின்னு சொல்லி அவரை கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. இதெல்லாம் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மரத்தை வெட்டின்டே இருக்கும்போது அந்த கிளை உடஞ்சி அவர் கீழே விழறாரு. அதை பார்த்தும் எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவருக்கு நாளுக்கு நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் அவரு அறிவிலித்தனமா செய்யறதால எல்லார்கிட்டையும் கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி ரொம்ப கஷ்டப்படுறார். சந்தர்ப்ப வசத்தால அவர் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த பெண் என்ன பண்றா, அவர் வந்து அறிவிலி முட்டாள் அப்படின்றது தெரிஞ்சதுமே, நான் இனிமே உங்க கூட வாழ மாட்டேன், நான் உங்க கூட சேர்ந்து வாழணும்னா நீங்க அறிவாளியா மாறணும், அறிவு செல்வத்தோட நீங்க மறுபடியும் என்கிட்ட வந்தாதான் நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பிரிந்து போயிடுறாங்க. ஆனா இந்த காளிதாசர் வந்து மனம் கேட்காம மனைவி பின்னாடியே போய், அம்மா என்ன அறிவோட வான்னு சொல்றியா, அந்த அறிவு எனக்கு கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு மனைவி கிட்ட. அப்ப மனைவி சொல்றா, நேரா போய் அந்த உஜ்ஜயினி காளி கிட்ட கேளுங்க, அவளை தவிர உங்களுக்கு யாராலையும் அறிவு செல்வத்தை தர முடியாது, அவகிட்டே இந்த அறிவு செல்வத்தை வாங்கிட்டு என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறா. உடனே இவரும் மனைவி சொன்னது நிஜம்தான், நாம வந்து காளி கிட்ட போனா எடுத்து கொடுத்துருவாங்க அறிவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல நேரா உஜ்ஜயினி காளி கோயிலை நோக்கி இந்த காளிதாசர் போறார்.
மூடனான காளிதாசர் என்ன பண்றாரு, தன் மனைவி சொன்னது போலவே காளி தேவி கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்றாரு. தினமும் என்னன்னு பிரார்த்தனை பண்றாரு, காளி தேவி நீங்க தான் எனக்கு அறிவு கொடுக்கணும், நீங்க அந்த அறிவை கொடுத்துட்டீங்கன்னா நான் வாங்கின்னு போயிடுறேன், அது இருந்தாதான் என் மனைவி என் கூட இருப்பேன்னு சொல்லிட்டா, அதனால நானும் என் மனைவியும் சந்தோஷமா வாழறதுக்கு அந்த அறிவை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியாம அப்படி கேட்கிறாரு. அறிவுனா என்னன்னே அவருக்கு தெரியல, அந்த மாதிரி கேட்கிறாரு. இவருடைய இந்த வெள்ளந்தியான மனசையும் தூய்மையான பக்தியையும் பார்த்துட்டு அம்பாள் வந்து அவரோட முன்னாடி காட்சி அளிக்கிறாங்க. காட்சி அளித்துட்டு கூப்பிடுறாங்க, ஏன்பா இங்க வா, என் இரண்டு கைகள்லையும் பாயசம் இருக்கு, ஒரு பாயசத்தை குடிச்சா அறிவு வரும், இன்னொரு பாயசத்தை குடிச்சா ஆற்றல் வரும், உனக்கு எது வேணுமோ எடுத்து குடின்னு சொல்றாங்க. இவருக்கு டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. இவருக்கு தான் கொஞ்சம் அறிவு கொஞ்சம் கம்மி இல்லையா, நம்ம மனைவி அறிவை தானே வாங்கின்னு வர சொன்னா இவங்க என்ன இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்க, இப்ப நாம இதை குடிக்கிறதா அதை குடிக்கிறதா, எதை குடிச்சா நம்ம மனைவி கூட போய் வாழலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடுது. அதனால அம்மா எனக்கு எதை குடிக்கணும்னு தெரியல, அதனால நான் ரெண்டையும் குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு ஆற்றல் ரெண்டுத்துல இருக்க பாயசத்தையும் எடுத்து குடிச்சிடுறாரு. குடிச்சதும் அந்த நொடி பொழுதுலயே அவருக்கு வந்து அறிவும் ஆற்றலும் கிடைச்சிடுது. ஆனா அதை கூட அவரால் உணர முடியல. அப்ப அம்பாள் கிட்ட கேட்கிறாரு, அம்மா நான் ரெண்டையும் குடிச்சிட்டேன், இப்போ எனக்கு என் மனைவி சொன்ன அறிவு வருமா, என்ன பண்ணுவீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் அம்பாள் சிரிக்கிறாங்க. அவருடைய குணத்தை பார்த்துட்டு சிரிச்சுட்டு, கண்டிப்பா கிடைச்சிடும், நீ போயிட்டு வா, உனக்கு அறிவும் ஆற்றலும் ரெண்டுமே கிடைக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ நொடி பொழுதுல அம்பாள் மறைஞ்சதும் இவருக்கு அறிவு ஆற்றல் ரெண்டும் கிடைச்சிடுது. அப்பதான் அவர் வந்து உண்மையான அறிவாளியா மாறுகிறார். அது மட்டும் இல்லாம மொழி புலமை கொண்ட பெரிய கவிஞரா புலவரா மாறிடுறாரு. மாறின பிறகு என்ன ஆகுதுன்னா, அவருடைய நிறைய பாடல்கள்லாம் எழுதுறாரு. அவருடைய பேச்சு, நடை, உடை எல்லாமே மாறிடுது. ஒரு புத்திசாலி எப்படி இருப்பானோ அந்த மாதிரி தோற்றம் அளிக்கிறார். இதை பார்த்ததா அவங்க மனைவிக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயம்லாம் வந்து அந்த நாட்டை ஆளுகிற போஜராஜன் என்ற மன்னனுக்கு தெரிய வருது. உடனே என்ன பண்றாரு அந்த போஜராஜன், தன்னுடைய அரசவைக்கு அழைச்சிட்டு போய் இந்த காளிதாசரை புலவரா ஆக்கிடுறார். அரசவை புலவரா பதவி கொடுத்துடுறார். போஜராஜன் அரண்மனையில தண்டி, பவபூதி, காளிதாசர்னு மூன்று அறிவிற் சிறந்த பெருமக்கள் இந்த புலவர்கள் இருக்காங்க. அப்போ ராஜா சொல்றாரு, உங்க 3 பேர்ல இந்த பார் போற்று உங்களை யாரு கவித்துவம் மிக்கவர்கள் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும், நீங்க 3 பேர்ல யாரு சிறந்தவர்கள், யார் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த 3 பேரும் சொல்றாங்க, நாங்க 3 பேருமே காளி அருள் பெற்றவர்கள், அதனால அம்பாள் கிட்டேயே போய் தீர்ப்பு கேட்கலாம், அவதான் யார் சிறந்தவர்கள் அறிவில் அப்படின்றத சொல்லுவா, வாங்க சன்னதிக்கு போலான்னு சொல்லி கோவிலுக்கு போறாங்க. போனா அங்க அம்பாள் வந்து அசிரீரியா சொல்றா. என்னன்னு சொல்றா? முதல்ல எடுத்ததும் தண்டியின் கவிதைகளில் ரசனை நிறைய இருக்கும், பவபூதியின் கவிதையில் அறிவுபூர்வமான விஷயங்கள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்றா. சொல்லி முடிச்சு இன்னும் மூணாவது ஆள் காளிதாசருக்கு வர்றதுக்குள்ளேயே காளிதாசருக்கு சரசர சரசரன்னு கோவம் வந்துடுது. இந்த காளி தேவியால தானே நாம இவ்வளவு புலமை பெற்றோம், நம்மளை பத்தில அவங்க முதல்ல சொல்லியிருக்கணும், நம்மளை பத்தி ஒண்ணுமே சொல்லல அப்படின்னு மனம் நொந்து போய் காளி தேவிய திட்டுறாரு. அதுவும் எப்படி திட்டுறாரு? ஒருமையில திட்டுறாரு. காளி தேவியை யாரால திட்ட தைரியம் இருக்கா? திட்டினா என்ன பண்ணுவா? சுட்டெரித்து விட மாட்டா? ஆனா அந்த அளவுக்கு காளி தேவிய காளிதாசர் திட்டினாலும் கூட அவரை ஒண்ணுமே பண்ணல காளி. ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு பக்தியில் சிறந்தவர் இந்த காளிதாசர் அம்பாள் மேல. இப்போ இவர் திட்டினதும் என்ன பண்ற அம்பாள், மகனே காளிதாசா, இரு இரு, பதட்டப்படாத, அவசரப்படாத, நான் என்ன சொல்ல வரேன்றத முழுசா கேட்காம என்னை இப்படி திட்டிட்டியே, அதுவும் ஒருமையில என்னடி என் மேல இவ்வளவு கோபமா அப்படின்னு என்னை திட்டிட்டியே அப்படின்னு ஆமா, நீங்க என்னை பத்தி சொல்லவே இல்லை, பின்ன எனக்கு கஷ்டமா இருக்காதா? ஒரு தாய் மகனை பத்தி சொல்லலைன்னா கஷ்டம் தானே படுவான், அதனாலதான் திட்டினேன்னு சொல்றாரு. இரு, நான் உன்னை என்ன சொல்லலாம்னு நினைச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அம்பாள் சொன்னதை கேட்டதும் இந்த காளிதாசர் அம்பாள் காலில் விழுந்து விழுந்து அந்த சிலையை முன்னாடி அழறாரு, கண்ணீர் விடுறாரு, தேமறாரு. அவருடைய அழுகையை பார்த்து ராஜாவே அசந்து போயிடுறாரு. ஏன் நான் அப்படி ஒரு வார்த்தை அம்பாள் சொல்றா? என்ன சொல்றா? நீதான் நான், நான் தானே நீ, நாம ரெண்டு பேரும் ஒன்றான பிறகு உனக்கு மிஞ்சிய புலவன் ஏது அப்படின்னு நான் சொல்றதுக்குள்ள நீ அவசரப்பட்டுட்டியே அப்படின்னு சொல்றாங்க. அதனால காளிதாசர் என்ன பண்ணுவார்? அம்பாள் கிட்ட மன்னிப்பு கேட்டு அழாம பின்ன எப்படி இருப்பாரு? இப்போ உங்களுக்கு புரியுதா அம்பாளின் கருணை? இந்த கருணை கடலான காளி தேவியை வணங்கி நீங்களும் வாழ்வில் வெற்றி அடையுங்கள். ஓம் மாதா, ஜெய் மாதா, ஜெய் காளி. நன்றி.